இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. மரகத முத்துக்களை உமிழ்ந்த நண்டு. ஒரு காலத்தில் செல்வ வளம் குறைவான ஆனால் கருணையுள்ள ஒரு மூதாட்டி மீனவ கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவரது பெயர் காவேரி. அவர் தன் வாழ்வாதாரத்திற்காக சிறிய ஓடையில் நண்டு பிடித்து ஒரு நாள் காவேரியின் வலையில் மற்ற நண்டுகளைப் போலில்லாமல் பளபளப்பான நீல நிறத்தில் ஒரு விசித்திரமான நண்டு சிக்கியது. அதை அவர் சமைக்க மனமில்லாமல் தன் குடிசையின் பின்புறமுள்ள சிறிய தொட்டியில் வளர்க்க தீர்மானித்தார். அந்த நண்டு ஒரு மந்திர சக்தி கொண்டது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அது தன் வாயிலிருந்து ஒளிரும் மரகதக் கல்லை வெளியே உமிழ்ந்தது. காவேரி ஆச்சரியப்பட்டார். அவர் அந்த மரகதக் கற்களை விற்று தனக்கும் கிராமத்தில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கும் உதவ ஆரம்பித்தார். அவர் ஒரு பெரிய சமையலறை கட்டி தினமும் ஏழைகளுக்கு இலவசமாக உணவு வழங்கினார். இதைக் கண்ட கிராமத்தின் பெரும் பணக்காரன் சேகர் பேராசை கொண்டார். அந்த நண்டு பற்றி அறிந்த சேகர் காவேரியை அணுகி அந்த நண்டை தனக்கு விடும்படி வற்புறுத்தினார். இந்த நண்டு என் குடும்பம் போன்றது, விலை மதிப்பற்றது என்று காவேரி மறுத்துவிட்டார். சேகர் திருட்டுத்தனமாக நண்டை கடத்திச் செல்ல நள்ளிரவில் வந்தார். அவர் தொட்டியில் கையை வைத்தவுடன் நீல நண்டு தன் கூர்மையான கொடுகுகளை நீட்டி சேகரின் கையில் ஓங்கி ஒரு குத்து போட்டது. வலி தாங்காமல் சேகர் அலறினார். காவேரி ஓடி வந்து சேகரை மன்னித்து அவருக்கு மருந்து போட்டு அனுப்பினார். அந்த நாள் முதல் நீல நண்டு ஒரு மரகதக் கல்லை கூட உமிழ்வதில்லை. காவேரி நிம்மதியாக நண்டை பழையபடி வளர்த்தார். அவர் ஏற்கனவே சேர்த்த செல்வத்தை வைத்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். சேகர் தன் தவறை உணர்ந்து பேராசையை விட்டுவிட்டு காவேரியின் சமையலறைக்கு தானம் செய்ய ஆரம்பித்தார். நீதி: பேராசை அழிவைத் தரும். இருப்பதைக் கொண்டு மனம் நிறைவுடன் வாழ்வதே உண்மையான செல்வம்.